Hello friends, வணக்கம். Welcome to K J cooking and vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே ஈஸியான, சிம்பிளான, எல்லாருக்குமே தெரிஞ்சதான ஒரு சூப்பரான ட்ரெடிஷ்னலான ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் தான். இன்றைக்கி என்ன மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுன்ட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதே போல் ஃபஸ்ட் டைம் வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் என்ன பிரேக்ஃபாஸ்ட்டு செய்ய போகிறேன் தெரியுமா? இன்றைக்கி வந்து முட்டை தோசையும் தேங்காய் சட்னியும் தான். ரொம்பவே டேஸ்டான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு. ஸோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், சரியா? அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சேவிங்ஸுங்கிறது ரொம்பவே இம்பார்ட்டன்ட், ரொம்பவே இம்பார்ட்டன்ட். நம்ம எவ்வளவு வசதியாக இருந்தாலும் சரி, வசதி இல்லாமல் இருந்தாலும் சரி, சேவிங்ஸ் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட். அதே ஜென்ஸ் எல்லாம் வந்து ரொம்பவே சேவிங்ஸில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டாங்க. ஸோ அவங்க வேலை செய்து லேடிஸ் கையில் மேக்ஸிமம் வந்து லேடிஸ் கையில் கொடுப்பாங்க, சிலவங்க கொடுக்க மாட்டாங்க. ஆனால் வந்து ஜென்ஸ் வந்து வேலை செய்து லேடிஸ் கையில் கொண்டு கொடுக்கறது ரொம்ப நல்ல ஒரு ஹேபிட் அது, சரியா? ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு வந்து போகணுன்னா சில டைமில் வந்து வீட்டில் இருக்கிற அந்த லேடிஸ்க்குங்க வந்து நல்லா சூப்பரான ஐடியாலாம் தருவாங்க. அடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம எப்படி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள ஐடியா தருவாங்க. ஸோ அதனால் டிஸ்கஸ் பண்ணி நிறைய காரியங்கள் பண்ணிங்கன்னா சூப்பராக சக்ஸஸாக வரலாம். இப்போ என்னென்னா நம்ம வந்து சேவிங்ஸ் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட். நீங்கள் வந்து உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கிடச்சா கூட அதை வச்சு வந்து ஒரு ஆர்டி போடலாம், இல்லை ஒரு சீட்டு பண்ணல, நல்ல ஒரு நல்லா பண்ணுறவங்களுக்கு கையில் கொடுத்துட்டு ஒரு சீட்டு கட்டலாம். அது மாதிரி கட்டும்போது இந்த லாஸ்ட் இயர் வரும்போது, இந்த கிறிஸ்மஸ், தீபாவளி, இந்த பண்டிகையெல்லாம் வரும்போது உங்களுக்கு ஒரு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கோ அல்லது வந்து உங்களுக்கு தேவையான ஒரு ஸ்வீட் வாங்குறதுக்கோ எதுக்காவது கண்டிப்பாக அந்த காசு வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும். நிறைய அமௌண்ட் சேர்ந்துனா சின்னதாக வந்து ஒரு ஜுவல்ஸ் கூட உங்களுக்கு வாங்கலாம். ஜுவல்ஸ் வாங்கினா கூட அதுவும் கூட உங்களுக்கு சேவிங்ஸ் தான். என்னென்னா இப்போ வந்து ஜுவல்ஸ் ரேட் அந்த மாதிரி ஹையில் போயிட்டே இருக்குது, அதெல்லாம் உங்களுக்கு லாஸே கிடையாது. அந்த மாதிரி காசு ஜாஸ்தியாக இருந்ததுன்னா ஒரு ஜுவல்ஸை வாங்கி நீங்கள் சேவிங்ஸ் பண்ணலாம், பிடிச்ச ட்ரெஸ்ஸை எடுக்கலாம். இது மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து ரொம்ப சக்ஸஸாக இருக்கும். நமக்கு வந்து வீட்டில் அவ்வளோ செலவு இருக்குது, டெய்லி வார காசு அப்படியே போயிட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கவே கூடாது. இப்போ உங்களுக்கு கையில் வந்து டெய்லி வந்து நூறுரூபா வருதுன்னா அதில் இருபத்தஞ்சு ரூபாயாவது எப்படியாவது வந்து நம்ம வந்து மற்ற திங்ஸு வேஸ்ட்டாக வாங்குகிற திங்ஸ் இருக்குதுல்ல, அதை கம்மி பண்ணிவிட்டு அந்த ஒரு இருபத்தஞ்சு ரூபாயாவது ஒரு உண்டியல் வாங்கி நீங்கள் அதில் போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இயர் எண்டில் வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டாக கிடைக்கும். ஸோ அதை ஃபாலோ பண்ணுங்கள், சரியா? இப்போ நம்ம வந்து சமைக்கலாம். இன்றைக்கி வந்து ரொம்பவே ஈஸியான சமையல் தான். இப்போ வந்து சமைக்கலாம்.
டே நைன்டீனில் முட்டை தோசையும் தேங்காய் சட்னியும் தான் நம்ம செய்ய போகிறோம். தேங்காய் சட்னி பாருங்கள், ஒரு நாலு பச்சை மிளகா. இந்த மிளகா வந்து காரமே இருக்காது, குண்டு குண்டாக இருக்கும், ஆனால் காரமே இருக்காது. அதனால தான் ஒரு நாலு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அப்புறம் ஒத்த பூண்டு, அப்புறம் கொஞ்சமாக வந்து கொஞ்சமானா ஒரு அரை ஸ்பூன் போல் ஜீரகம், அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா தேங்காய், நம்ம வந்து எத்தனை பேருக்கு சட்னி தேவையோ அந்த அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கலாம். அதே மாதிரி பச்சை மிளகாய் அப்படிதான், நம்ம தேங்காய் எவ்வளோ எடுக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி ப இந்த இது பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக கடலை பாருங்களேன், பொட்டுக்கடலை. இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது போட்டால். அவ்வளவுதான் இதுக்கு தேவையான பொருள். அதுக்கப்புறமா கொஞ்சமாக சுடு தண்ணி ஊற்றணும் இதில். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து அரைச்சிட்டு மிக்சியில் அரைச்சிட்டு நம்ம தாளிக்க தான் செய்வோம். இதுக்கு மேலே தாளித்து தான் ஊற்றுவோம். ஸோ அதனால் வந்து சுடு தண்ணி சேர்த்துடலாம். சுடு தண்ணி சேர்த்தா இந்த கடலை தேங்காய் இதெல்லாம் வந்து சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால நீங்கள் சுடு தண்ணி சேருங்க, சரியா? இதே மாதிரி தேங்காய் சட்னி பண்ணிங்கன்னா சுடு தண்ணி சேர்த்துட்டு பண்ணுங்க, சரியா? ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம மூடி போட்டு சூப்பராக வந்து அரைச்சிடலாம். சுடு தண்ணி நம்ம சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் ஹீட் ஆயிரும். ஸோ அதனால் இந்த பக்கம் நமக்கு ஹோல் இருக்குது பார்த்தீங்களா, அதனால இது வழியாக இதை வந்து இப்படி க்ளோஸ் பண்ணக்கூடாது. நம்ம மிக்சியில் அரைக்கும்போது நீங்கள் இது மாத்திரம் இல்லை, என்ன தே எந்த மசாலா அரைச்சாலும் நீங்கள் மிக்சியில் அரைக்கும்போது நம்ம எப்படியோ மிக்சியில் அரைக்கும்போது மிக்சி ஜாரை வந்து கை வச்சு பிடிக்க தான் செய்வோம். அப்போ என்ன செய்யணும்னா இந்த சைடில் தான் பிடிக்கணும், இப்படி பிடிக்கணும், இந்த மாதிரி பிடிக்கணும். இந்த மாதிரி பிடிச்சிட்டு நம்ம அரைக்கக்கூடாது. ஏன்னா இதில் ஒரு சின்ன ஹோல் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம அரைக்கிற அந்த அரைக்கும் போது அந்த மிக்சியில் உள்ள அந்த ஹீட்டெல்லாம் வந்து இது வழியாக தான் வெளியில் வரும். ஸோ நம்ம இப்படி அரைக்கும் போது மிக்சி வந்து சீக்கிரமாக நாசம் ஆகும், அதுக்கப்புறமா வந்து சீக்கிரமாக டேமேஜ் ஆயிரும். ஸோ அதனால் நம்ம வந்து இது வந்து இந்த ஹோல் வந்து ஓப்பனில் இருக்கிற மாதிரி தான் நம்ம அரைக்கணும், சரியா? இப்போ நான் வந்து இதை தேங்காய் சட்னி அரைச்சிட்டு வரேன். ரொம்பவே சிம்பிள் இன்னைக்கு. பாருங்கள், தேங்காய் சட்னி வந்து அரைச்சிட்டு வந்தோம். இதில் வந்து கொஞ்சமாக சுடு தண்ணி தான் சேர்த்து இந்த மாதிரி தண்ணியாக வந்து கலந்து வச்சுருக்கேன். உங்களுக்கு தண்ணியாக வேண்டாம், கெட்டியாக வேண்டாம்னா கூட அப்படி நீங்கள் வந்து சட்னி பண்ணிக்கலாம். இதில் வந்து இனி கொஞ்சமாக சால்ட்டு போடணும். போட்டுட்டு அதுக்கப்புறமா இங்கே பாருங்கள், இதில் வந்து தாளிக்கிறதுக்குள்ளே பாத்திரத்தை வச்சுட்டேன். இதில் தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம், ஒரு கால் ஸ்பூன் கடுகு. கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம், இந்த ஃப்ளேவருக்காக தான். பாருங்கள், இதில் வந்து கொஞ்சம் வந்து காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். சூப்பராக வந்து தேங்காய் சட்னி வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ வந்து முட்டை தோசை செஞ்சிடலாம். அதுக்கு தோசை மாவு தான் எடுத்து வச்சுருக்கேன். தோசை மாவு வந்து நம்ம இந்த தோசை கல் இப்போ சூடாயிட்டு இதில் வந்து ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக வந்து மாவு எடுத்து ஊற்றினா போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு எடுத்துட்டு சூப்பராக வந்து தோசை சுட்டுடலாம்.
இதுக்கு மேலே வந்து ஒரு எக்கு வந்து நம்ம வந்து அடிச்சு ஊற்றிடலாம். அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிடலாம் எக்கை. ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே எக்கு தோசை செய்ய தெரியும், செய்ய தெரியாமல் யாருமே இருக்க மாட்டாங்க. இது வந்து நல்லெண்ணெய், நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் எப்படி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு நல்லெண்ணெய் இல்லைன்னா இதில் வந்து கீ சேர்க்கலாம், இல்லை வந்து சன்ஃப்ளவர் ஆயிலோ எது சேர்த்தாலும் ஓகே. ஆனால் நல்லெண்ணெய் சேர்த்தா கொஞ்சம் கூட நல்லாயிருக்கும். பிள்ளைங்களுக்கு அந்த எண்ணெய் வந்து ரொம்ப நல்லது. முட்டை தோசை ஊற்றியாச்சு. இதுக்கு மேலே கொஞ்சமாக பெப்பர் போட்டுக்கலாம். பெப்பர் வந்து ஆப்ஷனல் தான், போட்டால் போட்டுக்கலாம், இல்லைன்னு வேண்டாம். வேண்டாம்னு சொன்னால் வேண்டாம். ஓகே, பெப்பர் தேவைன்னா போட்டுக்கிட்டா போதும். இதே மறைச்சிட்டுலாம். பாருங்க, சூப்பராக வந்து முட்டை தோசை வந்து ரெடி ஆகிட்டு அப்படியே வந்து தோசையை வந்து இது மாதிரி ஒரு பிளேட்டில் எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக முட்டை தோசையும் நமக்கு ரெடி ஆகிட்டு, தேங்காய் சட்னியும் ரெடி ஆகிட்டு. பாருங்கள், பால் வந்து காய்ச்சி வச்சுருக்கேன். இனி வந்து சாப்பிட வேண்டியது தான். இன்றைக்கி டே நைன்டீனில் வந்து சூப்பராக வந்து எக் தோசையும் அப்புறமா வந்து தேங்காய் சட்னியும் செய்தாச்சு. இப்போ நான் வந்து சாப்பிட போகிறேன். சரியா? தேங்காய் சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுலேயும் கடலை போட்டு நம்ம செய்தால் நான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக எல்லாருமே எக்கு தோசை சட்னி எல்லாம் செய்திருப்பீங்க. இது மாதிரி சட்னி செய்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி பண்ணலைன்னா இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சரியா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுகிற ஒவ்வொருத்தங்களுக்காகவும் நம்ம வந்து ப்ரேயர் பண்ணால் கடமைப்பட்டு இருக்கோம். ஸோ நம்ம வந்து மூணு நேரம் சூப்பராக வந்து சாப்பிட்றோம், நல்ல ட்ரெஸ் உடுக்கிறோம், நல்ல சூப்பராக வந்து வெளியிலெல்லாம் கிளம்பி போகிறோம், நிறைய இடங்களை சுற்றி பார்க்குறோம். அப்படிதான் நான் நிறைய விஷயங்கள் நமக்கு கிடைக்குது. அதே மாதிரி நம்ம பசங்களுக்கும் கிடைக்குது. ஆனால் இது மாதிரி கிடைக்காத நிறைய பிள்ளைங்க இருக்கிறாங்க, வயசானவங்க இருக்கிறாங்க, நம்மள மாதிரி ஸ்டேஜில் உள்ளவங்க எல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இது கிடைக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ப்ரேயர் பண்ணுவோம். ஏன்னா நான் வந்து ஒரு நேரம் சாப்பாட்டுக்கே வந்து வழி இல்லாமல் கஷ்டப்படுகிற நிறைய பேர் இருக்க தான் செய்கிறாங்க.
நான் வந்து சாட்டர்டே வந்து வெளியில் சாப்பாடு கொடுக்க போவேன் பார்த்தீங்களா, அப்போ எல்லாம் பார்ப்பேன். போன வாரம் அதுக்கு முந்தின வாரம் எல்லாம் பார்த்தீங்கன்னா நான் மொத்தம் மூணு சாப்பாடு, என்னால் அவ்வளோ நிறைய செய்ய முடியாது. அதனால் மூணு சாப்பாடு தான் நான் வந்து வீட்டில் செய்து எடுத்துகிட்டு போவேன். நிறைய செய்துக்குள்ளே அந்த இது கிடச்சுன்னா, அந்த ஸ்ட்ரென்த் இருந்துன்னா கண்டிப்பாக நான் செய்வேன். நான் வந்து எனக்கு அவ்வளோதான் எனக்கு செய்ய முடியும்னு சொல்லிட்டு மூணு சாப்பாடு தான் நான் வந்து எடுத்துகிட்டு போவேன். ஸோ அந்த சாப்பாடு வாங்குறது கூட எவ்வளோ பேர் வருவாங்க தெரியுமா, எனக்கு தாங்க எனக்கு தாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. நான் ஃபோன் நம்பர் தரேன், இந்த ஆள் அங்கே இருப்பாங்க, நீங்கள் கொண்டு சாப்பாடு கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்லுவாங்க. ஸோ நம்ம பார்க்கும்போது நிறைய பேருக்கு இப்போ சாப்பாடெல்லாம் ஈஸியாக கிடச்சிருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டிலேருந்து நினைப்போம். ஆனால் பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. நிறைய பேருக்கு சாப்பாடு இல்லாமலே கஷ்டப்பட தான் செய்கிறாங்க. ஸோ நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப்பை வந்து நம்ம மற்றவங்களுக்கு பண்ணுறதுக்கு நம்ம வந்து முயற்சி பண்ணணும். இந்த கிறிஸ்மஸ் கண்டிப்பாக இந்த கிறிஸ்மஸ் காலம் வந்து எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு பண்டிகை காலமாக இருக்க நம்ம வந்து ப்ரேயர் பண்ணுவோம். நிறைய பேர் வந்து நிறைய பேருடைய வாழ்க்கையில் அதிகமான சந்தோஷம் சமாதானம் கிடைக்கிறதுக்கும் நம்ம வந்து ப்ரேயர் பண்ணுவோம். சரியா? இன்னைக்கு இந்த பிரேக்ஃபாஸ்ட் வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நாளைக்கு சண்டே சூப்பரான ஒரு சமையலில் நான் உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களுக்கெல்லாம் tata, bye, take care friends, God bless you all, bye.
பாருங்கள், இன்றைக்கி வந்து லெமன் ரைஸு அப்புறம் வந்து இது இறைச்சி வந்து வறுத்து வச்சுருக்கேன். ஒரு முட்டை வந்து அவிச்சு வச்சுருக்கேன். அப்புறம் ஸ்வீட்டுக்கு வந்து கேசரி கிண்டியிருக்கேன். இதுதான் இன்றைக்கி வந்து வெளியில் சாப்பாடு கொடுக்கறதுக்கு ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலி இன்றைக்கி வந்து அஞ்சு சாப்பாடு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். என்னென்னா ரெண்டு வாரமாட்டு சாப்பாட்டுக்கு நிறைய பேர் அங்கே நின்னாங்க. ஸோ பார்க்கவே நிறைய பேர் கேட்டுட்டு திரும்ப போனாங்களா, அது கஷ்டமாக இருந்து மனசு. அதனால் இன்றைக்கி சரி எக்ஸ்ட்ரா ரெண்டு சாப்பாடு கூட எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு சாப்பாடாக இன்றைக்கி எடுத்துறேன். அதுக்கு மேலே பண்ணுறது தான் கஷ்டம், தனியாக பண்ணுறது பார்த்தீங்களா. ஏதாவது ஹெல்ப்புக்கெல்லாம் இருந்துன்னா நமக்கு பண்ணலாம். ஆனால் வந்து தனியாகலாம் வந்து கண் பண்ணுறதுக்கு கஷ்டம். எல்லாம் வந்து சமைச்சு எடுத்து அந்த டைமுக்குள்ளால கொண்டு போகணும் பார்த்தீங்களா. இதுதான் இன்றைக்கி இன்றைக்கி ஃபிஷ் எல்லாம் பாருங்கள், அஞ்சு சாப்பாடாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து டைம் வந்து டுவெல் தேர்ட்டிக்கிட்ட ஆக போகுது. டுவெல் ஃபார்ட்டி ஃபைவ்க்கெல்லாம் வந்து ஆட்டோ வரும். ஆட்டோவில் தான் இன்னைக்கு கொடுக்க போகிறேன். எல்லாத்தையும் எடுத்து பார்சல் பண்ணி வச்சாச்சு. இனி வந்து பேக்கில் எடுத்து வச்சுட்டு கிளம்ப வேண்டியது தான்.